SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை Chennai Trade Centre, Nandambakkam.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holiday.
புள்ளி கேங்குன்னு சொல்ற அளவுக்கு உங்க பொண்ணு வந்து ஒரு புள்ளி அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
புள்ளின்றது தமிழ் ஆக்கம் என்ன சொல்லுங்களேன்.
மட்டம் தட்டி வம்பு கிழக்கிறது.
திடீர்னு அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்னால அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
மெத்தனம் தலைகணெல்லாம் எங்கள் பொண்ணுக்கு வராது. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் கிடையாது. அவங்க வந்து தெரியாமல் செஞ்சிருது.
கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். பூர்ணிமாக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் மாயா. இவ்வளோ நாள் மைனஸா இருந்திருக்கலாம், இப்போ ப்ளஸ்ஸா போகலாம், அது எப்படி வேணாலும் போகலாம்.
இரட்டை வசனங்கள் அவங்க நிறைய அந்த வீட்டுக்குள்ள பயன்படுத்துறாங்க.
சில வேர்ட்ஸ்லாம் எனக்கு தெரியும் மீனிங். அது வந்து ரொம்ப விளக்கெண்ணெய் தான் அவங்க கேண்டில் ஆயில்னு சொல்லுவாங்க.
இல்லை அதை நியாயப்படுத்துறாங்க.
பட்
ஓகே, அதை விட்டுருங்க, மற்றதெல்லாம் கேட்குறேன்.
மீதி என்ன வேர்டுன்றது மட்டும் சொல்லுங்களேன், நான் அதை சொல்லுவேன்.
லூசுக்குன்றாங்க. poornima vishnu இவர்களுக்குள்ள இருக்கிற ஊடல் இல்லை அந்த நட்பு இல்லை அது வாட்ஸ்அப் அது வெளில வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னா வேற சொன்னார்.
இல்லை, வெளியே வந்து என்ன சொல்வாருன்றது வெளியே வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஸோ கமல் சார் வந்து poornima மீது பல இடத்துல வன்மம் காட்டுகிறாரா இல்லை பாசம் காட்டுகிறாரா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
பூர்ணி அகைன்
ஹாய் ஆல், வணக்கம் மக்களே. நான் உங்க ஜோ மைக்கேல் பிரவீன். ஸோ இன்னைக்கு இந்தியா கிளிட்ஸ் சார்பாக நம்ம யாரை இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம்னா முத்தழகோட ஃபேமிலி, சாரி poornima அவர்களுடைய ஃபேமிலி. அந்த கேரக்டருக்குள்ளேயே நம்ம ஒன்றி போயிட்டோம் மக்களே. ஸோ அவங்கள தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் பிரதர். வணக்கம் அப்பா. ஸோ இந்த bigg boss அப்படின்றது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் பேசிக்கலாக. ஏன்னா அந்த பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் ஒரு பிளாட்ஃபார்மில் உங்கள் பொண்ணு இப்போ உள்ளே இருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக ப்ரௌடாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ இனிஷியலாக பயம் இருந்துச்சு உள்ளே போகிறத பற்றி நினச்சி. இதுக்கு முன்னாடியே அவளுக்கு வந்திருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பட் அவங்க அப்போ வந்து போகணுன்ற இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இந்த வாட்டி அவள் போகணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க போனதில்.
இல்லை, எவ்வளோ பேருக்கு கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து poornima கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது அதை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தி மக்களோட மனங்களை கவர்ந்து நான் அவங்களுடைய வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்திக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர். ஸோ இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயங்கள் வந்து உங்கள் எதிர்பார்ப்பு, அதெல்லாம் அவங்க பூர்த்தி செஞ்சாங்களா அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மார்க் தருவீங்க?
ஒவ்வொன்றா லைனாக பண்ணிகிட்டே தான் வராங்க. அவங்களுடைய ஐ மீன் அவங்க ஆக்டிங் ஸ்கில்ஸு, டான்சிங் ஸ்கில்ஸு ஒவ்வொன்றத்தையாக காமிச்சிட்டு அவங்கள முதல்ல அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அட்லாஸ்ட் ஒரு 75%, அதான் அந்த 100 டேஸில் 75 டேஸ் முடிஞ்ச மாதிரி 75% கம்ப்ளீட் பண்ணி தான் இருக்காங்க. இன்னும் 25% கண்டிப்பாக அந்த இருக்க 25 டேஸில் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது ப்ரோ.
இல்லை, இது வரைக்கும் நடந்த சீசன்லேயே இந்த சீசனில் வந்து ஒரு லேடி, அதாவது கேர்ள் அப்படின்ற மாதிரி கேப்டன்ஷிப் தொடர்ந்து 2 முறை வாங்கிட்டாங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லேயும் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுதான் அந்த சீசன் தான் ஃபுல்லாக பார்க்குறேன். மித்த சீசன்லாம் 1 hour தான் பார்ப்பேன். இதுதான் வந்து 24 ஹவர்ஸ் பார்க்குறோம். அதனால் தொடர்ந்து வந்து இந்த கேப்டன்ஷிப் வந்து 2 முறை வாங்கிட்டாங்க. 2 முறையிலையும் கூட வந்து முதல் முறை வந்து பெஸ்ட்டு அப்படின்னு வாங்கிட்டாங்க. பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கமல் சாரே வந்து ஒரு ஸ்டார் கொடுத்தாங்க, கோல்ட் ஸ்டார். ரெண்டாவது வாரம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப இதுவாகி அவங்க வந்து தன்னோட நிறைய மைனஸ் எல்லாம் வந்து மறந்துட்டாங்க. மறந்துட்டு அதை வந்து அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ள அந்த குறைகள்லாம் வந்து
அதை மெத்தனம்னு சொல்லாமா இல்லை தலைகணம்னு சொல்லாமா?
இல்லை அது வந்து அவங்களுடைய அறியாமைன்னு கூட சொல்லலாம்.
அறியாம.
அறியாமையில் செஞ்சிருது, தெரியாமல் செய்யறது. அந்த மாதிரி மெத்தனம் தலகணெல்லாம் எங்கள் பொண்ணுக்கு வராது. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் கிடையாது. அவங்க வந்து தெரியாமல் செஞ்சிருது. அந்த மாதிரி செய்யும்போது நிறைய பேர் எல்லாரும் தெரியாமல் செஞ்சிருவாங்க. அடுத்தது வந்து அதை திருத்திக்கிட்டு வாங்க. அந்த மாதிரி அவங்க திருத்திக்குவாங்க.
ஏன்னா கமல் சார் அந்த மாதிரி தான் சொன்னார். நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்டார் கொடுத்ததுனால நீங்கள் வந்து டேக் ஃபார் கிராண்டட் மாதிரி நீங்கள் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டீங்களோ அப்படின்ற மாதிரி தான் கமல் சார் வந்து கொஸ்டின் கேட்டார். அதனால தான் உங்களுக்கு அந்த கேள்விகள்.
இல்லை, அவங்க சொன்ன மாதிரி அந்த இருக்க கண்டஸ்டன்ட் இருந்திருந்தா அவங்க திருப்பியும் இதை விட பெஸ்ட்டாகவே கேப்டன்ஷிப் பண்ணியிருக்கலாம். திடீர்னு அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்னால அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ அவங்களுக்கு ஒரு கேம் பிளானாக தான் அவங்க விளையாடினாங்களே தவிர்த்து அந்த ஸ்மால் பாஸ் வீட்டில் போட்டதுக்கப்புறம் அவங்கள டார்ச்சர் பண்ணுன்ற மாதிரிலாம் அவங்க எடுக்கல. ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக அவங்க பண்ணாங்க. அண்டு மீதிப்படி எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க. கடைசியில் லாஸ்ட் வீக்கெண்ட் எபிசோடில் கமல் சார் கேட்கும்போது நல்லா தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு கூட நிறைய பேர் கேப்டன்ஷிப்ல வந்து பூர்ணிமாவோட கேப்டன்ஷிப்பே பெஸ்ட்டாக இருந்ததுன்னு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்னே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
So super. So அந்த வைல்ட் கார்டு அப்படின்றது தான் இந்த கேமுடைய ஆக்சுவல் டேர்னிங் பாயிண்ட். ஆக்சுவலாக அந்த வைல்டு கார்டு வர்ற வரைக்கும் அந்த வீடு வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலும் அவங்க அவங்க கொஞ்சம் ஜாலியாக இருந்தாங்க.
Okay,
so wild card entry உங்கள் தங்கச்சியோட உங்களுடைய பொண்ணோட வாய்ப்பை, அதாவது வெற்றி வாய்ப்பை கெடுத்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
வைல்ட் கார்டுன்றது ஒரு சப்ஸ்டியூட் மாதிரி தான். நடுவில் யார் வேணாலும் வந்து சேரலாம். ஸோ எல்லாத்தையுமே அவங்க இதெல்லாமே ஒரு கேம் தானே. முன்னாடியே ப்ரீ பிளான் தெரியும், வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அதை முன்னேறி எப்படி போய் இவங்க வின் பண்ணுறாங்கன்ற ஒரு இதுதான். ஸோ அது வைல்ட் கார்டு பற்றி ஒன்றும் டேர்னிங் பாயிண்ட்டும் அது
இல்லை அது எப்படி சொல்லணும்னா, கமல் சார் சொன்ன மாதிரி அவளுடைய அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு தடைக்கல் மாதிரி ஆயிடுச்சு. அந்த தடைக்கல்லை எப்படி தூக்கி போட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் அவள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சு. அதுக்கப்புறமா வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அதுக்கப்புறமாலாம். பட்டு அது வந்து அவளுக்கு தெரியல அது தடைக்கல் அப்படின்றது மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. அது வந்து ஆக்சுவலாக ஒரு தடைக்கல்ன்றது வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. எடுத்து தூரம் போட்டால் வழி வந்துட்டு போகுது. அதுதான் சிம்பிளாக பண்ண வேண்டியது. அது வந்து அவங்க வந்து பெருசாக எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனையும் வந்து தூரம் வச்சு பார்த்தா சின்னதாக தெரியும், கிட்ட வச்சு பார்த்தா ரொம்ப பெருசாக தெரியும். அவங்க ரொம்ப கிட்ட வச்சு பார்த்துட்டாங்க, அதுதான் பிரச்சனையே. அவங்க தூரம் பார்த்துருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையை பிரச்சனையாக தெரிஞ்சிருக்காது.
இந்த தெளிவு அவங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ள அந்த சூழ்நிலையில வரல.
வரல. ஆமாம்,
ஸோ இப்போ அந்த வீட்டுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி கேங் அப்படின்றதுல உங்களுடைய பொண்ணு பேரை சொல்கிறாங்க. பேசிக்கலி அது ஒரு 5 பேர் சொல்கிறாங்க, அதில் poornima பேர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வெளியில் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியாலாம். இந்த புள்ளி கேங்குன்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் பொண்ணு வந்து ஒரு புள்ளி அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
புள்ளின்றது தமிழ் ஆக்கம் என்ன சொல்லுங்களேன்.
மட்டம் தட்டுறது.
வம்புக்கு இழுக்கிறது பேசிக்கலி எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வம்புக்கு இழுக்கிறது, சண்டைக்கு வா அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து மட்டம் தட்டி வம்புக்கு இழுக்கிறது.
என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்களோன்னு நான் நினைக்கிறேன் அந்த பேசிஸில்.
அவங்க Bully பண்ற மாதிரி எனக்கு எதுவும் ஃபீல் ஆகல. அப்படி நீங்க யாரை பண்ணீங்கன்றதுன்னு தெரியல. ஸோ அர்ச்சனாவை பண்ணாங்களா அப்படி எதுவும் எனக்கு ஒன்றும் தெரியல.
இல்லை அர்ச்சனாவை கூட அவங்க வந்து அட்வைஸ் தான் பண்ணாங்க.
அவங்க
நீங்கள் வந்துட்டீங்க உள்ள அழுவாதீங்க, உங்களுக்கு நாங்கள் துணை இருக்கிறோம் அப்படின்னு தான் வந்து இது பண்ணாங்க. புள்ளி கேங் மாதிரி பண்ணல. ஒரே ஒரு என்னன்னா வந்த வயல்காடு எல்லாரையும் வந்து ஸ்மால் பாஸில் போட்டோம்.
இல்லை, அது கரெக்டான விஷயம் தான். அது அவங்க பண்ணது வந்து ஸ்ட்ராட்டஜி தான். அதை நாங்கள் ரிவ்யூவர்ஸும் எங்கள் சைடில் சொன்னீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ராட்டஜி தான் நாங்கள் சொன்னோம், ஓகேவா? ஆனால் இதில் என்ன அவங்க ஒரு தவறாக நாங்கள் பண்ணாங்கன்னா, ஒரு ஆளுகிட்ட இருக்க தவிர 10 பேர் போய் கேள்வி கேட்கும் போது அவங்க கேப்டனாக இருக்காங்க. ஸோ கேப்டனுக்கு அந்த உரிமை இருக்கும். நீங்கள் போய் நான் கேட்டுக்கிறேங்க, எதாவது இருந்தாலும் கேப்டன் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஆனால் இவங்க 10 பேரும் இவர்கள் கேப்டன் மாதிரி அந்த ரெண்டாவது வாரத்தில் இருக்க முடியாமல் இவர்களை ஓவர்டேக் பண்ண இன்ஃப்ளூயன்ஸாக தான் நாங்கள் பார்த்தோம். அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுச்சா?
எல்லாரும் வந்து ஒருத்தரை வந்து கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா எல்லாருக்குமே வந்து அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் போல் தெரியுது. அதனால் அவங்க வந்து எல்லாரும் போய் கேட்குறாங்க. பட் இவங்க வந்து கண்டிப்பாக ஒரு கேப்டன்ஷிப்பில் இவங்க இருக்கும்போது இவங்க வந்து டீல் பண்ணியிருக்கணும் ஆக்சுவலாக. அதனால தான் வந்து கமல் சார் என்ன சொன்னார்னா, நீங்கள் ரெண்டாவது வாரம் வந்து சரியாக கேப்டன்ஷிப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டார் அவரே. அதனால் வந்து இவங்க டீல் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக இருந்திருக்கும். ரெண்டாவது வாரமும் நல்ல பேர் எடுத்திருக்கலாம், நல்ல இதுவாக இருந்திருக்கும். அது வந்து இவங்க பண்ணாதது ஒரு தப்பு தான். இவங்க பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக.
தப்புன்னு ஒத்துக்கிற பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த பொண்ணுடைய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும்ன்றது எங்களுக்கும் இதில் இருக்குது. poornima அப்படின்றவங்கள நாங்கள் அராத்தியில் வந்து ஒரு செம்ம ஒரு பொண்ணாக பார்த்துருக்கோம். செம்ம பப்ளி, செம்ம ஜாப்லி, இன்ஸ்டண்ட்டாக அவங்க வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணுவாங்க, நடிப்பாங்க, பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்த நிறைய பேருக்கு ஒரு ஏமாற்றங்கள் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த முத்தழகு கேரக்டரையும் அவங்க எவ்வளோ தூரம் செஞ்சுருக்காங்கன்னு நீங்கள் நம்புறீங்க?
ஸோ பாஸ்ட் 2 டேஸாக ஆக்சுவலாக அவளோட ப்ரொஃபைல் இன்ஸ்டாகிராம் நான் தான் ஹேண்டில் பண்ணுறேன். அவங்களுக்கு இருந்த
இப்போ பிஆர் ஹேண்டில் பண்ணலையா? இந்த பிஆர்லாம் வச்சிருக்காங்கன்றாங்க.
பிஆரா
அண்ணன் தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு மக்களே.
நான் தான் டெய்லி அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கேன். நான் தான் போஸ்ட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறது. அதே மாதிரி காஸ்டியூம் உட்பட நான் தான் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு வேற யாரும் வேலை செய்யறதுக்குலாம் கிடையாது. நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன் இப்போதைக்கு.
திடீர்னு ஒரு 20-30 ப்ரொஃபைல் ரெடி ஆயிடுச்சு. பியூர் சோல் poornima அப்படின்னு ஒரு ப்ரொஃபைல்லாம் கிளம்பிச்சு. எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ் எல்லாம் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால மக்களிடையே பிஆர் இருக்கோ அப்படின்னாங்க.
ஆக்சுவலாக இந்த டைம் வந்து நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத பூர்ணிக்குன்னு கிரியேட் ஆன ஜென்யூன் ஃபேன்ஸ் தான் அவங்க. இது இப்போ இல்லை, அராத்தி அந்த யூடியூப் கண்டென்ட் பண்ணும்போதுல இருந்தே அந்த ஃபேன் பேஸ் இருக்கு. ஈவன் அவங்களோட bigg boss ஜேர்னியில் நெகட்டிவாக போகும்போது கூட அவங்க விட்டு கொடுக்காம அவங்களோட பூர்ணிக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய ஃபேன்ஸுமே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது எதுவும் நாங்கள் எதுவும் பண்ணி வர வைக்கிற ஒரு இதுவே கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே இந்த முத்தழகு கேரக்டர் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட எங்களுக்கு வரல. ஸோ எல்லாமே ரொம்பவே அட்மையர் ஆகி ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சி போய் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் தான் இப்போ வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கேனே அவளோட ப்ரொஃபைலில்.
இந்த முத்தழகுன்றது வந்து அவ பேர் இதில் இல்லைன்னு நினைக்கிறேன், வேறு பேர் ஏதோ.
பூவழகு அவளோட பேர்.
பூ அழகு, கரெக்டு.
ஆக்சுவலாக முத்தழகு கேரக்டர்
முத்தழகு கேரக்டரை பூ அழகுன்னு வந்து மாற்றினாங்க.
ஆ கரெக்ட்.
அந்த மாற்றி நல்லா பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்ல ஒரு ஆக்டிங், அந்த இதுவெல்லாம் நல்லா பண்ணாங்க. ரொம்ப அந்த பாட்டுக்கு டான்ஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக ஆடினாங்க. ஆக்சுவலாக அது ஒரு சாதாரண ஒரு இது மெலோடி சாங் தான் அது. அதில் வந்து இவ என்ன ஒரு அவுட்புட் கொடுப்பா அப்படின்றது தெரியல. ஆனால் ரொம்ப பிரமாதமாக நல்லா ஆக்ட் பண்ணி நல்லா மக்களை என்டர்டெயின் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது தெரியல.
பிரதர் சொன்ன மாதிரி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் சோஷியல் மீடியால இந்த ரவுண்டுக்கு டெக்னிக்கலி நெகட்டிவிட்டி யாருக்கெல்லாம் நம்ம இருந்துச்சுன்னு சொன்னோமோ அத்தனை பேருக்கும் அந்த நெகட்டிவிட்டி வாஷ்ட் அவுட் ஆகி எல்லாருக்குமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சதா இந்த டாஸ்க்கை பார்க்குறேன். அதனால என்னமோ தெரில, பிக் பாஸ் இந்த டாஸ்க் எப்பவும் முன்னாடி பண்ணுவார், இந்த வாட்டி நெகட்டிவிட்டிலாம் வந்து அதை ஜீரோ ஆக்குறதுக்காக பின்னாடி பண்ணியிருக்காரோ என்னவோ தெரியல. ஓகே, ஸோ இப்போ அந்த வீட்டில் அதாவது poornima அப்படின்ற ஒரு பேரை தனியாக யாருமே சொல்றதில்ல.
ம்
poornima Maya gang, poornima Maya கேங்குன்னு மாயாவுடைய பேர் சேருது.
ஓகே.
இப்போ மாயாவுடைய நட்பு பூர்ணிமாவுக்கு ப்ளஸ்ஸா மைனஸா உங்களுடைய?
கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அந்த மாதிரி உள்ள போனதுல அந்த இருக்கிறதுல poornima கிடைச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் மாயா. ஸோ அது ப்ளஸ் இவ்வளோ நாள் மைனஸாக இருந்திருக்கலாம், இப்போ ப்ளஸ்ஸாக போகலாம், அது எப்படி வேணாலும் போகலாம். பட் அவங்களோட கேமுக்கு இவங்க தடையோ இல்லை இவங்களோட கேமுக்கு அவங்க தடையோ கிடையாது. அவங்க ஒரு ஜென்யூன் ஃப்ரெண்ட்ஷிப், ட்ரூ சோல். ஆக்சுவலாக அவங்களோட ரீசன்
நீங்களும் அதே பியூர் சோல் மாதிரி ட்ரூ சோல்ன்றீங்க.
இல்லை கண்டிப்பாக ஆக்சுவலாக ஒரு அம்மாக்கு இருக்க ஃபீலிங், ஐ மீன் ஒரு அம்மா தான் பொண்ணுக்கு எதனா துடிச்சு போய் ஓடி வருவாங்க. ஆனால் அந்த இடத்துல அவள் வந்து எல்லாமா பூர்ணிக்கு இருந்து அன்னைக்கு அவள் கஷ்டப்படும் போது ஓடி போனதை பார்க்கும்போது ரொம்பவே இதுவாக இருந்தது எங்களுக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஃபீலிங்காக இருந்தது. அது நான் இது வரைக்கும் நான் கவுண்டே கிடையாது, அத்தனை டைம்ஸ் அந்த வீடியோவை மட்டும் நான் போட்டு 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 பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவங்களோட இதில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எதுவும் பெரிய ஒரு இம்பேக்டாக தெரியாது, இருக்காது.
நெகட்டிவாக இருந்தால் கூட அவங்களுக்கு அவங்க பாசிட்டிவாக இருக்காங்க, வெளியில எங்களுக்கும் பாசிட்டிவாக தெரியுறாங்க அப்படின்றீங்க.
இவர் யார் சந்தானம் தம்பி சொல்லியிருப்பார், நண்பனில் நல்ல நண்பன் கிடையாது, கெட்ட நண்பன் கிடையாது, நண்பன் அவ்வளோதான். நீங்கள் வந்து
நம்ம பார்க்காத படங்கள் கூட எல்லாத்தையும் அப்பா பார்த்துருக்காரு, கரெக்டாக சொல்றாப்புல.
ஆமாம் ஆமாம். அதனால் இப்போது நம்மக்கிட்ட ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்கன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் வந்து நம்மளுடைய இதுவெல்லாம் ஷேர் பண்ணுவோம், எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது வந்து மாயா.
என்ன அது அவங்களுடைய நட்பு வந்து மதிப்புக்குரியது, அவ்வளோதான்.
இப்போ உள்ள இருக்க எல்லாருக்கிட்டையுமே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப், அது அர்ச்சனாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ அப்போ அர்ச்சனா இப்போ வந்துட்டாங்கன்னா மாயாவோட கேங் ஆயிடாது, எல்லாருமே இண்டிவிஜுவாலிட்டி தான் அங்கே உள்ள கேம் ஆடுறது. அர்ச்சனா, தினேஷ் எல்லாருமே
இல்லை, அவங்களுக்கே அது ஷாக். எனக்கு அர்ச்சனா வந்து அந்த பாயிண்ட்டை வந்து பூர்ணிமாவுக்கு தரும்போது பூர்ணிமா அவர்களுக்கு வந்து என்னது என்னதான் சொல்றாங்களா அப்படின்ற ஒரு நிமிஷம் ஒரு ஜர்க்கு அடிச்சுட்டு தான் அவங்க போனாங்க, கட்டியும் பிடிச்சாங்க.
பூர்ணிமா பயங்கர
அதெல்லாம் நம்மளால தொலைக்காட்சியில் பார்க்க முடியுது. பூர்ணிமா அவர்கள் வந்து ஆக்சுவலாக பூர்ணிமா மேலே அதிகப்படியான ஒரு பெரிய குற்றச்சாட்டா மக்கள் பார்க்குறதும் சரி, இந்த ரிவ்யூவர்ஸ் பார்க்குறதும் சரி, இரட்டை வசனங்கள் அவங்க நிறைய அந்த வீட்டுக்குள்ளே பயன்படுத்துகிறாங்க, அண்ட் தவறான ஒரு வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க ஜென்ரலாக?
அவ மெச்சூர்டு. ஸோ I மீன் அந்த 18+ கண்டென்ட் பேசுகிறேன்னு சொல்லிட்டு, பட் சில வேர்ட்ஸ்லாம் எனக்கு தெரியும் மீனிங். அது வந்து ரொம்ப
இல்லை, அதை நியாயப்படுத்துகிறாங்க, இது வந்து 18+ ஷோ, நான் அப்படி தான் பேசுவேன், இங்கே பேசக்கூடாதுன்னு கான்ட்ராக்ட்.
இல்லை, அந்த வேர்டு வந்து என்னன்றது இல்லை. ஆக்சுவலாக ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க அவங்க, கேண்டில் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து விளக்கெண்ணெய் தான் அவங்க கேண்டில் ஆயில்னு சொல்லுவாங்க. பட் வெளியே யூடியூப்ல போடுறது வந்து தப்பாக போடுறாங்க.
ஓகே, அதை விட்டுருங்க, மற்றதெல்லாம் கேட்குறேன்.
மீதி என்ன வேர்டுன்றது மட்டும் சொல்லுங்களேன், நான் அது சொல்லுவேன்.
லூசுக்குன்றாங்க,
ஓ, அந்த அந்த மாதிரிலாம்.
அதெல்லாம் நிறைய நிறைய வார்த்தைகளை ரொம்ப சகஜமாக பயன்படுத்துகிறாங்க. பட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ளே பேசிக்கிறது தான், பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்க பேசக்கூடாது பசங்க மட்டும் தான் பேசணுன்றது வந்து காப்பிரைட் கிடையாது. இருந்தாலும் ஒரு தொலைக்காட்சியில் இத்தனை பேர் பார்க்குற ஷோவில் அதை பண்ணணுமா அப்படின்றது எங்களுக்கு ஒரு வருத்தம்.
ஓகே, பட்டு நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு வேர்டுமே யூஸ் பண்ணி பார்க்கல. அந்த தெரியல, அது சொல்லியிருந்தா தப்பு தான். மேபி அவங்க வெளியே வந்து சகஜமான டெய்லியுமே அவங்க அதை யூஸ் பண்ணுறது இல்லை. அந்த நீங்கள் சொல்கிற வேர்டு வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணியிருக்கலாம், அதுக்கப்புறமே நம்ம டிவியில் பார்த்துருப்போமான்னு தெரியல. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு.
இல்லை இல்லை, வழக்கத்தில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். என்ன அது வந்து தப்பு தான், அதை மாற்றிக்கினாங்க. அதுக்கப்புறம்
இல்லை, வெளியில் வந்தால் நீங்கள் கொஞ்சம் சொல்லுவீங்க, நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாக.
இல்லை, ஃபஸ்ட்டு சீசன்லேருந்தே இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 சீசன் வந்து 1 hour தான் எபிசோட், அதுலேயே அந்த வேர்ட்ஸ் எல்லாம் காமிப்பாங்க.
ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்தில் நீங்கள் நல்லது 10 விஷயம் பண்ணீங்கன்னா அது ரீச் ஆகாது.
அது பேசுறது. ஆமாம்,
நீங்கள் கெட்டது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அந்த 10ஐயும் காலி பண்ணி அந்த கெட்டது தான் நிற்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம்.
அதுதான் இந்த உலகம்.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறது. இப்போ என்னென்னா, ஒரு நல்ல பேர் இருக்குது, ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதை நல்ல பேராக மாற்றுறது ரொம்ப நாள் ஆகும், டைம் எடுத்துக்கும். ஆனால் அதை கெட்ட பேர் ஆக்குறது ஒரே செகண்டில் கெட்ட பேர் ஆகிடும். என்ன அதுதான் அந்த டைம் டிஃப்ரென்ஸ் வந்து நல்ல பேருக்கு.
அது ஒன்று தான் எங்களுக்கு வந்து பெரிய வருத்தம் ஆக்சுவலாக பூர்ணிமா அவர்கள் மீது.
என்ன
poornima vishnu இவர்களுக்குள்ள இருக்கிற ஊழல் இல்லை அந்த நட்பு இல்லை அது வாட்ஸ்அப் அது வெளில வந்து ஏதோ சொல்கிறேன் அப்படின்னா வேற சொன்னார். ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வெளியே வந்து என்ன சொல்வாருன்றது வெளியே வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அதுக்குள்ள வரல.
சொன்னதுக்கு அப்புறமேட் பூர்ணி வந்து எதுவாக இருந்தாலும் இவன் வந்து சொல்லுவா, அவளுக்கே பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத சொல்லுவா. ஆனால் உள்ளே இருக்கிறது வந்து இது ட்ரூ, ஐ மீன் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். அதை நேற்றே அவங்க ஜஸ்டிஃபை பண்ணி எல்லார் எதிர்க்குமே சொல்லிட்டாங்க, எனக்கும் விஷ்ணுவுக்கும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் சொல்லிட்டு.
இதுக்கு முன்னாடி இருக்க சீசன்லலாம் லவ் கண்டென்ட்டோ இல்லை யார் பண்ணாங்களோ அவ்வளோ நாள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்ததெல்லாம் இல்லை. மக்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க தான் கடைசி வரைக்கும் வந்திருக்காங்க, அவங்க தான் வின்னும் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணி தான் இருக்கணுன்றது கிடையாது இல்லை ப்ரோ. ஸோ
அதுக்கு இல்லை, ஒரு மித்து இருக்கு.
ஓகே,
ஏன்னா அதை இவங்களே பேசினதெல்லாம் இருக்கு. மாயாவும் பூர்ணிமாவும் பேசின விஷயம், நீ போய் அவங்க லவ் பண்ணு, நீ போய் அவங்கள லவ் பண்ணு அப்படின்னு பேசின கண்டென்ட்லாம் நம்மளால 24/7 பார்க்க முடியுது.
இல்லை இல்லை, அது வேற ஒருத்தர் சொன்னது, மாயா அவங்க சொன்னது.
பிரதீப் சொன்னாரு. மாயாவும் சில இடத்துல வந்து சொன்னாங்க poornima இருக்கும்போது. poornima அதை வந்து தடுத்து பேசலை, அதுக்காக கேட்குறேன்.
ஓகே,
அண்ட் poornima அடிக்கடி சொல்லும் போது விஷ்ணுவை சேர்த்து வச்சு பேசுகிற அதிக ஆளே மாயா தான். நீங்கள் அதை பார்க்கும்போது
அது ஜாலி ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு சில ஓட்டுறது இருக்குல்ல அந்த
பொசசிவ்லாம் வராங்க, நட்புக்குள்ளேயே பொசசிவ். நீ என்ன அங்கே அதிகமாக பேசுகிற?
இல்ல, அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு இதுனா, இத்தனை வாட்டி அவன் இத்தனை டைம் வந்து அவங்க ஏமாத்திட்டாங்க, திருப்பவும் போய் அவங்க சாரி சொன்னா கண்டிப்பா சாரி சொன்னா அக்செப்ட் பண்ணிக்கணும் நம்ம. அந்த ஒரு மென்டாலிட்டி தான் பூர்ணியோட கேரக்டர். சாரி சொன்னோடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டா. அண்ட் நேத்துமே அவங்க விஷ்ணு அழுததை பார்த்து எனக்கு உன் மேலே இருந்த எல்லா கோவமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்ட் சொன்னாங்க. இதுக்கப்புறம் எனக்கு உன் மேலே ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு பொண்ணு கண் கலங்கினாலே தாங்க முடியாது ஒரு பொண்ணால. பட் ஒரு பையன் கண் கலங்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த இது எமோஷன் இருக்கு. அவங்க ஃப்ரெண்டாக இருக்க பட்சத்தில் அவங்களுமே வந்து கூடவே சேர்ந்து அழுதது. ஈவன் அனன்யா போகும்போதுமே அவங்களோட இது ஐ மீன் அனன்யா ஒரு 2 வீக்ஸ் வந்திருப்பாங்க. அந்த இன்பிட்வீன் கேப்லேயே அனன்யாக்கும் அவங்களுக்கும் நல்ல பாண்டிங் வந்து அவங்க போகும்போதுமே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத மாதிரிலாம் பார்த்து தான்.
ஸோ இப்போ கிட்டத்தட்ட 75 நாள் கடந்து போயிட்டு இருக்கோம். அடுத்து ஃபேமிலி டாஸ்க் வரும். நீங்கள்லாம் குடும்பத்தோட வீட்டுக்குள்ளே போவீங்க. போனீங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு ஒரே அட்வைஸ் கொடுக்க சொன்னால் என்ன கொடுப்பீங்க?
ரொம்ப தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்காத. யாராவது உன்னை பற்றி விமர்சனம் சொன்னால் ஏற்றுக்கோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இல்லை, எது சொன்னாலும் ஏற்றுக்க கூடாது. அது தப்பா ரைட்டான்றது ரெண்டு பேர் இடத்துல நின்று பார்த்து அதுக்கப்புறமேட்டு நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கோ. அண்ட் ஒரு டாபிக் இருக்குன்னா ரொம்ப ப்ரொலாங் பண்ணி எடுத்துகிட்டு போகாத, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இது சொல்லி முடிச்சிடு. ரொம்ப பெருசாக போகிறது தான் அவளோட நெகட்டிவே ஆகுது. ஏதோ பொய் சொல்லி இல்லை இன்னொருத்தரை திட்டி சண்டை போட்டோ அவங்களுக்கு நெகட்டிவிட்டி வரல, ரொம்ப நேரம் பேசுறது தான் அவங்களுக்கு மைனஸாகவே போயிட்டு இருக்கு.
ரொம்ப நேரம் பேசுகிறாங்க மக்களே, அதான் பிரச்சனை அப்படின்றாரு அண்ணன்.
ஆனால் பேசுறது தான் வந்து அங்கே கண்டென்ட்டு அப்படின்றாங்க.
ஓகே,
அதனால் பேசணும். பட் அது ஒரு முறை நீ எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கன்னு வச்சு உங்களோட தப்போ வாதத்தை ரெண்டாவது முறை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், மூணாவது முறை தேவையில்லை, விட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓகே, உங்களுக்கு புரிச்சோ இல்லையோ விட்டுன்னு தான்.
அவங்கள மேனிப்புலேட் ஆகுறாங்களா? எனக்கு poornima வந்து நிறைய இடத்துல சொல்லுவாங்க, காலையில் ஓகே நான் அப்படி இருந்தேன், நைட்டு தூங்கவே விடலை, நீங்கள் சொன்னது என் மைண்ட்லேயே ஓடிட்டு இருந்துச்சு, அடுத்த நாள் காலையில் வந்து என்ன நீங்கள் சொன்னது எனக்கு மைண்ட்லேயே ஓடுது, தூக்கமே வரல அப்படின்றாங்க. ஸோ இதில் மேனிப்புலேஷன் ஏதாவது நடக்குதா?
பூர்ணி தூங்குற வரைக்கும் நானும் இல்லை அப்பாவோ அம்மாவோ எல்லாம் பார்த்துட்டே தான் இருக்கும். அப்படி மேனிப்புலேட் பண்ணுற மாதிரியான விஷயம் யாருக்கிட்டையுமே யாருமே வந்து poornima கிட்ட வந்து பண்ணுறதில்ல, பூர்ணிமே யார்கிட்டயுமே போய் பண்ணுறதில்ல.
சில இடத்துல வேற ஒருத்தவங்க உள்ள இருக்கவங்க மீதி பேர்லாம் மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் பூர்ணிமாக்கு மேனிப்புலேட் ஆன மாதிரி நான் எந்த இடத்துலையுமே பார்க்கல. அவளோட ஒரே கன்சர்ன் வந்து நான் வெளியே போகும்போது எனக்கு ஒரு நல்ல பேரோடு இருக்கணும், அது மட்டும் தான் அவளோட கன்சர்ன். அதனால மட்டும்தான் அவள் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகி புலம்பிட்டு இருக்கிறது, இந்த மீதி விஷயம் பண்ணுறது எல்லாமே. இப்போ அவளோட ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அவளுடைய மொத்த நெகட்டிவிட்டியுமே மொத்தம் போயிட்டு இப்போ நல்ல ஃப்ளோவில் போயிட்டு இருக்காங்க.
பூர்ணிமா அவங்க வந்து எப்படி அர்ச்சனாவுக்கு வந்து கிளாஸ்ட்ரோஃபோபிக்கோ பூர்ணிமாவுக்கு வந்து கிளாப்ஸ்ட்ரோஃபோபிக் அப்படின்ற மாதிரி எங்களுக்கெல்லாம் தோண வச்சுட்டாங்க. ஆடியன்ஸ் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல கிளாப்ஸ் தட்டினாவே மற்றவங்களுக்கு பூர்ணிமா டல்லாயிடுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக உள்ளே இருக்கிற இதில் பார்த்தா யாருக்குமே வந்து அர்ச்சனாவை, ஐ மீன் அர்ச்சனா பண்ணுற விஷயம் வந்து பிடிக்கல. ஆனால் வெளியே இருக்கவங்க நமக்கு வந்து அர்ச்சனாவை பாயிண்ட் அவுட் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஃபேன் பேஸ் இருந்தது வெளியே இருக்க நமக்கு தெரியும். ஆனால் உள்ளே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இவங்க பிடிக்காத கேரக்டராக தான் இருந்திருக்கு. அப்போ பிடிக்காத கேரக்டராக இருக்க பட்சத்தில் எப்படி அர்ச்சனாக்கு வந்து மக்களுக்கு பிடிக்குது அப்படின்ற ஒரு டவுட்டில் வந்து அவங்க அந்த கிளாப்ஸை வச்சு இது பண்ணலாம். ஆனால் பூர்ணிமாக்கு என்னன்னா அப்ரிசியேஷன் கிடைச்சா எல்லாருக்குமே ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி பூர்ணிமாக்கு ஏன் கிடைக்கல, ஏன்னா நான் தப்பு எதுவுமே பண்ணலையே, நான் நல்லது தானே பண்ணுறேன், ஆனால் ஏன் எனக்கு வரல அப்படின்ற ஒரு டவுட்ஃபுல் தான் அவங்க பார்க்கறது. மற்றபடி
நம்ம உள்ள நடக்கிறதா நம்மளுக்கு காட்டுறாங்க, அதில் நம்மளுக்கு எந்த மாற்றம் இருக்கு? எனக்கே அது டவுட் இருக்கு. ஏன்னா வெளில வரவங்க நிறைய பேர் நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிறோம், உங்களுக்கு உள்ள நடக்கிறது தெரியாது சார் அப்படின்றாங்க. டேய் என்னடா சொல்றீங்க, அதை தான் எங்களுக்கு காட்டுறாங்க, தனி சேனலெல்லாம் கொடுத்துறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் உங்களை கேட்குறேன். ஏன்னா இப்போ அந்த வீட்டில் வந்து அர்ச்சனா அவங்களுக்கு வெளில அதிகமான சப்போர்ட் இருக்குது அப்படின்றத உங்களால் இந்த சோஷியல் மீடியா சர்க்கிளில் உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அர்ச்சனா அந்த வீட்டில் அவ்வளோ சப்போர்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு கேம் ஆடுறாங்களா இல்லையா?
லாஸ்ட் வீக் கமல் சார் அர்ச்சனாக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களோட கேம் வேற மாதிரி இருந்தது. அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அவங்களோட கேமே சேஞ்ச் ஓவர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ எல்லார்கிட்டயுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறது, அதுக்கு முன்னாடி அந்த ஒரு கைண்ட்னஸோ அந்த இதுவோ இல்லாததாக இருந்தது. ஓகே, ஒருத்தருக்கு அகைன்ஸ்டாக பேசுறது, அந்த சண்டை போடுறது எல்லாமே இருந்தது. இப்போ இந்த வீக்கில் பார்க்குற அர்ச்சனா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. இப்படி போச்சுன்னா பிக் பாஸ் வீட்டில் சண்டையே நடக்காது இதுக்கு மேலன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ சண்டை நடக்கணுமா வேணான்றீங்களா?
எல்லாமே இருக்கணுங்க. ஒரு படம் எடுத்தீங்கன்னா ஃபைட்டு, லவ், காமெடி, ஃபன்.
அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க மக்களே, நாம தான் தெளிவாக இல்லை மக்களே.
இல்லை, ஒரு ஹெல்த்தியான சண்டையாக இருக்கணும். ஹெல்த்தி சண்டை தான் இருக்கணும். பட்டு ஒருத்தரை தாக்கி ஒருத்தரை கீழே போட்டு அமுக்கி அவங்கள அதன் மேலே இது வர்றது வந்து தப்பு. அதனால் ஒரு ஹெல்த்தி சண்டை எல்லாருக்கும் வேறு வேறு இருக்குது தான். நீங்கள் உங்கள் வாதத்தை வைக்கணும், நான் என் வாதத்தை வைப்பேன், யார் பெஸ்ட்டு அப்படின்னு பாங்க.
வார்த்தைகளில் போர் இருக்கலாம், வாழ்க்கையில் போரா இருக்கக்கூடாதுன்றீங்க.
வார்த்தை போரில் கூட அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் வச்சுட்டு வார்த்தைகளை விடணும். வார்த்தைகளை ஒரு முறை விட்டுட்டா திருப்பி நம்ம எடுக்க முடியாது. அதனால் வந்து வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கூட அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். தேவையானதை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தேவையில்லாத யூஸ் பண்ணோம்னா நம்ம தான் வந்து பாதிக்கப்படுவோம்.
சரி, இந்த வீட்டிலே உங்களுக்கு பிடிக்காத கேரக்டர் யாரு?
இப்போ என்னென்னா, உங்கள் வீடே இருக்குது, உங்கள் வீட்டில் 10 பசங்க இருக்குன்னா உனக்கு பிடிக்காத பசங்க நீங்கள் தான் பேரண்ட்ஸு. உங்களுக்கு பிடிக்காத பையனை காட்டுன்னா காட்டுவீங்களா? ஒரு பையன் மக்கா தான் இருக்கும், அந்த பையனை போய் காட்டுவீங்க நீங்கள்?
இவ்வளோ சேஃபாலாம் பதில் சொல்லக்கூடாது, அப்புறம் நாங்களாம் என்ன செய்வோம்?
காட்ட முடியாது, காட்ட முடியாது. யாரே வந்து எல்லாரும் நல்லா அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது. எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்குது இல்லை, ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட திறமை இருக்குது. அந்த திறமையை காமிச்சு அவங்க விளையாடுறாங்க. அது மக்கள் தான் சொல்லணும் பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்றது.
திறமை காட்டுற ஷோன்றதை விட யாரையாவது கிண்டல் அடிக்கிறதும் கேலி செய்யறதும் சண்டையை உருவாக்குறத திறமையா கொண்டவர்கள் மட்டும்தான் பிக் பாஸ்ல சர்வே ஆக முடியும் அப்படின்ற ஒரு மித்து இப்போ கிரியேட் ஆயிருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்போ
ஆக்சுவலாக வந்து வீடுன்னு இருந்தால் சண்டைன்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும். எல்லார் வீட்லேயும் சண்டை இருக்குது. யார் வீட்லேயும் சண்டை இல்லாத வீடே கிடையாது. அது வந்து எப்படின்னா நல்ல விதமாக அதை சமூகமாக இது சுமூகமாக தீர்த்துக்கணும். அதுதான் வந்து பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன்.
இருக்கிறதுலே பெஸ்ட் பசங்க யாரு அப்படின்னு நான் கேட்டேன்னா உங்க பொண்ணை தவிர யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க.
இது தினேஷ் இருக்கார், அர்ச்சனா இருக்கிறாங்க, என்ன அவங்களாம் நல்லா சூப்பராக ஆமாம் கேம் ஆடுறாங்க.
ஓகே, ஸோ வின்னருக்கு உங்க பொண்ணுக்கு ஈக்குவலாக தகுதியானவர்களாக இவங்களை எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கோங்க.
ஓகே, இல்லை நான் எடுத்துக்கல, எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கறது ஜென்ரலாக மக்களுடைய பார்வையில். இது ஒரு கேம் ஷோ, இந்த கேமாக மட்டும் பாருங்க. பிடிச்சா ஓட்டு போடுங்க, பிடிக்கலன்னா ஓட்டு போடாதீங்க, வெளில அனுப்பிச்சிருங்க. ஆனால் அவர்களை பற்றி தவறாக எந்த பதிவையும் போடாதீங்க, எந்த பொண்ணுக்குமே. இது உங்க பொண்ணு அந்த பொண்ணு இல்லை, எந்த பொண்ணுக்குமே தவறான பதிவுகளை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். நீங்க அந்த மாதிரி தவறான பதிவு போடுறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும், ஏன்னா நிறைய பதிவு நீங்க பார்த்துருப்பீங்க, ஏதாவது சொல்லணும், என்ன சொல்லணும் நீங்க விரும்புறீங்க?
எங்கள் வீட்டில் பொண்ணு என்ன லேடிஸ்ன்னு பார்த்தா ஒய்ஃபு, மருமக, பொண்ணு, பேத்தி எல்லாரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு வீட்லேயும் அந்த உறவுகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஒருத்தரை பற்றி தப்பாக பேசும்போது நம்ம அந்த இடத்துல போய் நின்று நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி தப்பாக பேசினா நம்மளுக்கு எந்த மாதிரி ஒரு சங்கடம் ஏற்படுமோ அது வந்து அவங்க நினச்சி பார்த்து அது மாதிரி பேசாமல் இருக்கணும். நல்ல விதமாக சொல்லணும். அதையே வந்து ஒரு பாலிசியாக சொன்னால் கூட நல்லா ஏற்றுக்கலாம். என்ன அதை வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டப்பாக சொல்கிறது வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருக்காது. ஏன்னா எல்லா அது வந்து இந்த இந்திய கலாச்சாரம், தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் எல்லாருமே ஜாயின்ட் ஃபேமிலியாக எல்லாரும் இருக்கிறோம். லேடிஸ் மொத்த பேரும் நம்ம வீட்டிலலாம் இருக்கிறோம். அதனால் மற்றவங்கள பற்றி நம்ம வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசுறது வந்து ஒரு தப்பான இதுதான். யாரே இருந்தாலும் பேசக்கூடாது அந்த மாதிரி. அவங்கள நான் உங்களுக்கு பிடிக்கலையா அது வந்து ஒரு பாலிசியாக சொல்லுங்கள், அவங்க எடுத்துக்குவாங்க.
இல்லை சொல்லக்கூடாது, நீங்க ஒதுங்கி போயிருங்கன்ற
இல்லை சொல்லணும்னு தோணுச்சுன்னா ஒரு பாலிசியாக சொல்லுங்கள், இல்லை ஒதுங்கி.
கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் கமல் சார் சொல்ற மாதிரி அவர்கள் மென்மேலும் வளர்றதுக்கான அறிவுரைகளை சொல்லுங்க, கருத்துக்களை தெரிவிங்க, அவங்கள காலி பண்றதுக்கு இந்த கருத்துக்களை உபயோகிக்காதீர்கள் அப்படின்றதான் கமல் சார் சொல்றாரு.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி தான் சொல்லணும்.
ஸோ கமல் சார் வந்து poornima மீது பல இடத்துல வன்மம் காட்டுகிறாரா இல்லை பாசம் காட்டுகிறாரா அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை அவர் எல்லாரும் ஈக்குவலாக தான் நடத்துகிறாரு. யாரையும் வந்து வேணும்னு வேணாம்னு நடத்த முடியாது.
கமல் சாரோட ஃபேன் தானே நீங்க?
அப்படிலாம் இல்லை நான்.
இல்ல, தப்பு பண்ற இடத்துல கண்டிப்பா அவரு எல்லாரையுமே
ஜெனரலாக கேட்குறேன், நான் அந்த செட்ல இருந்து இருந்தீங்களே அதனால கேட்டேன்.
தப்பு பண்ற எல்லாரையுமே அவரு கண்டிப்பா வாய்ஸ் அவுட் பண்ணி கேட்குறாரு. எல்லா விஷயத்தையும் கரெக்டாக தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு இது வரைக்கும்.
பூர்ணிக்கு ஃபேவரிசமோ இல்லை பூர்ணிக்கு அகைன்ஸ்டாவோ அவர் எதுவும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. தப்பு பண்ணா பூர்ணி கேள்வி கேட்குறாரு.
ஸோ அந்த அளவுக்கு கரெக்டாக அவர் கேட்குறாரு, நல்வழி படுத்துறாரு, கரெக்டான வழியில் அப்படின்றத சொல்கிறேன்.
ஆமாம்.
என்னன்னா இதே விஷயம் தான் அர்ச்சனாக்கு லாஸ்ட் வீக் பண்ணாங்க. அர்ச்சனா புரிஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்க. பட் 9 வீக்ஸாக திட்டு வாங்கிட்டு வந்த பூர்ணிமா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு 9 வாரம் ஆச்சு. ஆமா, புரிஞ்சிக்க முடியல அவளால, என்ன நடக்குது ஏது நடக்குது, எனக்கு என்ன எதுக்கு திட்டுறாரு அப்படின்ற புரிஞ்சுக்கிற ஒரு இது இல்லை. பட் அர்ச்சனா உடனே புரிஞ்சுக்கிட்டு அதை சேஞ்ச் ஓவர் பண்ணிட்டாங்க. இதுதான் பூர்ணிக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் முடியல.
ஓகே, சில யூடியூப் சேனல்ஸ்லாம் நாங்கள் பார்த்தோம் பேசிக்கலி இந்த சோஷியல் மீடியாவில். அதாவது வெளியில் வந்தால் சட்டையை பிடிச்சி கேளுங்க, நீங்கள் வந்து செருப்பால் அடித்த மாதிரி கேளுங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சமூக வலைத்தளங்களில். இந்த மாதிரி ரிவ்யூஸ் பேசுகிற கண்டென்ட்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க பேசுறது பேசுவாங்க தான். ஏன்னா நிறைய நானுமே ரிவ்யூஸ் பார்க்குறேன். அவங்க ப்ரொஃபைல் நான் தான் ஹேண்டில் பண்ணுறேன்னு சொன்னேன். அன்னைக்கு பூர்ணிமா எலிமினேஷன் நாமினேஷனில் இருக்கிற பட்சத்தில் ஒருத்தர் வந்து நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணாங்க. நான் எடுத்து இந்த மாதிரிலாம் இல்லை, நீங்கள் இது பண்ண, ஐ மீன் அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களெல்லாம் மீட் பண்ணுவாங்க, எவ்வளோ எமோஷனலாகி நீ பேசாத அப்படின்ற மாதிரி நான் போட்டேன். உடனே ஒரு யூடியூப் சேனலில் வந்துட்டு பேசுகிறாரு, விஜய் டிவிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பூர்ணிமா இன்னைக்கு எலிமினேஷன் ஆனால் செத்துருவேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதனால இன்னைக்கு எலிமினேஷன் பண்ணாதீங்க நான் சொல்லி விஜய் டிவி வந்து பூர்ணிமா எலிமினேட் பண்ணாத வேற ஒருத்தர் எலிமினேட் பண்ண போட்டிருக்காங்க. 50,000 வியூஸ் அது அப்படின்னு அவங்க
ஸ்கிரிப்டட் அப்போ உங்களுக்கு வந்து மெசேஜ் பார்த்தீங்களா, உங்களை வச்சு விளையாடி இருக்காங்க பாஸ்.
அந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் பேசுறாங்க. அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஏன் நாங்களாம் அதை வந்து வன்மையாக கண்டித்தோம் எங்களுடைய ரிவ்யூவில் எல்லாத்துலேயுமே.
நான் பார்த்தேன்.
ஏன்னா கேம் ஷோ, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி game show is just a game show, அவ்வளவுதான்.
ஆமா,
இல்லை இல்லை, யாரையும் போயிட்டு நீ இந்த கமெண்ட் போடு இந்த கமெண்ட் போடாதுன்னு சொல்ல முடியாது நம்மளால். எல்லாரும் அவங்கவுங்க வியூவை சொல்லுவாங்க. நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
poornima வந்து இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடுறாங்கன்னு சொல்கிறீங்க. பட் வீட்டுக்குள்ளே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாயா அந்த வீட்டுக்குள்ளே இல்லை, மாயா ஹெல்மெட் ஆகி போயிட்டா நானும் போயிடுவேன், நானும் போயிடுவேன் நிறைய இடத்துல சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த ஸ்டேட்மெண்ட் பூர்ணிமா சொல்ல கிடையாது, அது ஒரு 4th week போல மாயா சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் அது. பூர்ணிமா வெளியே போனால் நானுமே வெளியே போயிடுன்னு மாயா சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். பூர்ணிமா எந்த இடத்துலையுமே கமல் சார் கேட்கும்போது கூட மாயா இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் போனீங்கன்னா வெளியே மாயாவும் வந்துடுவேன்னு சொல்லிட்டு, நீங்கள் அந்த மாதிரியா இல்லை சார் மாயா போனால் நான் போக மாட்டேன் அப்படின்னு.
தனியாக ஆடுவேன் அப்படின்னாங்க.
அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க ஸ்டேட்மெண்ட், அதான்
ஆமாம்.
ஓகே, ஸோ அதுதான், அது அவங்க அந்த கிளாரிட்டி உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு நிறைய பேர் அதை வந்து தவறாக வந்து பூர்ணிமா சொல்கிறாங்க அப்படின்ற தாட் ப்ராசஸில் நிறைய சோஷியல் மீடியாவில் வலம் வருது, அதனால கேட்டேன்.
சொல்லியிருக்காங்க அவங்க.
ஓகே, ஸோ இந்தியா கிளிட்ஸ் நேயர்களே, ஸோ அப்பாவும் பிரதரையும் மீட் பண்ணோம் இன்னைக்கு. ஸோ எல்லாருமே கேட்குற கேள்வி எதுக்குமே மூஞ்ச சொல்லிக்காம டப்பு டப்பு டப்புன்னு பதில் சொல்லி அவர்களுடைய தரப்புடைய சைடு அவங்களுடைய பொண்ணு வீட்டுக்குள்ளே இருக்குது, அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் வந்து அவர்களுக்கு சொன்ன பேஸ் பண்ணி நீங்களும் பூர்ணிமா உள்ளே பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வச்சு பாசிட்டிவாக உங்களுக்கு நெகட்டிவாக இருந்தால் அது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக கமெண்ட்ஸில் வைங்க, பாசிட்டிவாக இருந்தால் ஓட்டில் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் ஜோ மைக்கேல். நன்றி, வணக்கம். நன்றி.
வணக்கம், வணக்கம்.
SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை Chennai Trade Centre, Nandambakkam.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holiday.